ராஜபாளையத்திலிருந்து சென்ற விபத்துக்குள்ளாகியிருக்கின்றது. இது ராஜபாளையம் தென்காசியில் குழந்தைகள் பள்ளிக்கு செல்கின்ற மருத்துவமனையில் சேர்த்திருக்கின்றார்கள். மருத்துவமனையில் சென்னையில் ராமாபுரத்தில் நீர் நீர் சார்ந்த குடித்தண்ணீர் மற்றும் கழிவுநீர் ராமாபுரத்தில் ஒரு குழாய் குடி நடக்கின்ற பொழுது சுவர் இடிந்து விழுந்து அவர் மரணித்திருக்கின்றார். பாதுகாப்பான விஷயங்களை நாம் பார்க்க வேண்டியது இன்றியமையாததாக உள்ளது. அதேபோல் திருத்தணியில் ஒரு குப்பத்தை சார்ந்த துணை தலைவராக இருக்கின்ற அம்மையப்ப குப்பம் அம்மையப்பர் குப்பம் என்ற பகுதியின் துணைத் தலைவராக துணைத் தலைவர் காங்கிரசின் துணைத் தலைவராக அங்கு இருக்கின்றவர் ஒருவர் நெசவாளி. அவர் அங்கு இருக்கின்ற சமூக சார்ந்த விரோத செயல்களை கண்டித்திருக்கின்றார். திருட்டு, கஞ்சா போன்ற மற்ற விஷயங்களை அவர் கண்டித்திருக்கின்றார். அவர் வீட்டில் வேலை செய்து கொண்டிருக்கின்றார். நெசவு தொழில் செய்து கொண்டிருக்கும் போது யாரும் இல்லாத சமயத்தில் அவர் கொலை செய்யப்பட்டதாக தகவல்கள் இருக்கின்றன. அடுத்ததாக நாம் நெல்லையில் எடுத்துக்கொண் நெல்லையில் பேனர்கள் வைத்து சமூகம் சார்ந்த ஒரு மாறுபாடான கருத்துக்களை பிரிவுகளை ஏற்படுத்த வேண்டாம் என்று எஸ்பி அவர்கள் அவருடைய அதிகாரம் ஆளுமையை அவர் சரியாக சமூக பொறுப்புடன் அவர் செய்து கொண்டிருக்கின்றார் என்பதை அறிகின்றோம். அதற்கான பாராட்டுக்கள். ஒரு மக்கள் மக்களின் மக்களாக இங்கு அதை தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி தான். மேலும் நாம் பா பாட்டாளி மக்கள் கட்சியில் ராமதாஸ் அவர்களை அனைவரும் சென்று தங்களுக்கான பதவிகளை கேட்டு பெற்றுக்கொண்டு சென்று கொண்டிருக்கின்றார்கள். அதிமுக தலைமையகம் என்பது வணக்கங்கள் ஐயா. இது வந்து செய்தி சம்பந்தமான ஐயா, இன்றைய செய்திகளை சார்ந்து நாம் பேசிக்கொண்டிருக்கின்றோம். இது செய்தியை நான் பதிவு செய்து அதை எடுத்துக்கொள்வதை விட நேரடியாக பதிவு செய்கின்ற பொழுது அது விரைவாக சென்றடையும் என்றும் இயல்பாக பேசிவிட்டு செல்லலாம் என்பதனால் இதை கூறுகின்றேன். மற்றவருடைய கருத்துக்களும் இங்கு வரவேற்கப்படுகின்றன. உங்களுடைய கருத்துக்கள் இங்கு வாசிக்கப்படுகின்றன.
என்ன சொல்கின்றோம் என்பதல்ல, நாம் அனைத்து செய்திகளையும் மனப்பாடம் செய்து வைத்துக் கொள்வதற்கான தேவையில்லை. ஏஐ வந்துவிட்டது. ஆனால் அந்த செய்திகள் நம்மை எந்தெந்த விஷயத்தில் தெளிவுபடுத்துகின்றனவோ அதை நோக்கிய விஷயங்களாக இப்பொழுது விபத்துக்கள் என்றும் மாணவர்கள் மாணவர்கள் சார்ந்த தகவல்கள் என்பதும் நாம் நினைவுக்கு வருகின்ற பொழுது அதை நாம் சரி செய்து கொள்கின்றோம், அவர்களுக்காக வருத்தப்படுகின்றோம். இவைகளுக்காகத்தான் ஐயா. நீங்களும் உங்களுடைய நீங்கள் இன்று படித்த செய்தியை இங்கு பகிர்ந்து கொள்ளலாம். தேவை பேச்சுரிமை என்ற ஒரு கருத்தியல் சார்ந்த நாகரிகமான விஷயங்கள் இன்று தொடர்வது சரியா சரியாக இருக்கும் என்ற எண்ணத்தில் தான் இதை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றேன். இருவர் தான் இருக்கின்றார்கள். இருவர் என்றால் கூகுளின் யூடியூப் சார்ந்தவர்களாகத்தான் இருப்பார்கள். கண்டிப்பாக தொடர்ந்து சிந்தனை உடையவர்கள் தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்வதும் சுட்டி காட்டுவதற்கான இடமாக இது கண்டிப்பாக இருக்கும் என்ற ஒரு நம்பிக்கையோடு நான் தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கின்றேன். நன்றிகள். அடுத்து நாம் மாநில சார்ந்ததாக எடுத்துக்கொண்டால் பகுதிகளில் சிறப்பான பாதுகாப்பான செயல் செயல்பாடுகள் செய்து கொண்டிருக்கின்றன. வடமேற்கு மாநிலங்களில் பூகம்பங்கள் த்ரீ பாயிண்ட் ஒன் என்று வந்து கொண்டிருக்கின்றது. நாம் ஏற்கனவே இருக்கின்ற பிரச்சனை இருக்கின்றது மணிப்பூர் மற்ற இடங்கள், அந்த இடத்தில் தான் இந்த பூகம்பம் என்று. ஆனால் நாம் சில கவனிக்க வேண்டியதாக இருக்கின்றது. பூகம்பங்கள் தொடர்ந்து இருக்கும், எந்த அளவுக்கு அது அதிகப்படுத்தும் போது குறையும் போது இந்த மாதிரியான இருக்கும் என்பதற்கும் இப்பொழுது வருகின்ற இந்த எல்லை சார்ந்த இன்று நான் செய்திகள் மாலையில் வாசித்துக் கொண்டிருந்தேன். இப்போ தகவலாக தருவதற்கு தயாராக இருக்கின்றேன். ஏனென்றால் இரவு நேரத்தில் அது ப்ராசஸிங் என்று சில விஷயங்கள் எனக்கு சரியாக படவில்லை என்பதால் இதை தந்து கொண்டிருக்கின்றேன் இப்பொழுதும். வேறொன்றுமில்லை. என்ன சொல்ல வருகிறேன் என்றால், செய்திகள் இயல்பாகவும் அதை நாம் கலந்து உரையாடுகின்ற பொழுது மட்டும்தான் அவைகள் சரியாக இருக்கும் என்பது. இப்பொழுது தொழில்நுட்பம் வந்துவிட்டது. எனவே இயல்பாக செய்திகளை அவ்வாறே கூறிக்கொண்டு சென்று கொண்டிருக்கின்றேன். வேறு ஒன்றுமில்லை. நன்றிகள் உங்களுடைய கேள்விக்கு. அவர் என்ன கேள்வி கேட்கின்றார்? What are you trying to say? என்ன சொல்ல முயற்சிக்கின்றீர்கள்? நான் செய்திகள், சாதாரண செய்திகளை நாம் கலந்துரையாடக்கூடிய அளவிற்கான அந்த முறையில் இங்கு பகிர்ந்து கொண்டிருக்கின்றேன். மட்டும்தான் இருக்கின்றீர்கள். உங்கள் வருகைக்கு நன்றி. நீங்கள் கேமர் என்று கூட இதில் வைத்திருக்கின்றீர்கள். நீங்களும் இல்லை. நான் என்னுடைய தகவல்களை இங்கே பதிவு செய்து கொள்கின்றேன். மேலும் சப்ஸ்கிரைப் வருபவர்கள் முடிந்தால் சப்ஸ்கிரைப் செய்யவும். வட மாநிலங்களில் பூகம்பங்கள் என்று தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. இப்பொழுது இருக்கின்ற டெக்னாலஜியில் ஆழமான பகுதிகளில் சிறு வெடிப்புகளை ஏற்படுத்தி எவ்வாறு அமெரிக்காவானது பழைய ஒரு நூறு ஆண்டுகளுக்கு முன்பு கந்தகங்களை மண்ணுக்குள்ளிருந்து எடுத்ததோ அதே போல் மினரல்ஸ் குறைந்த குறைந்த அளவிலேயே கிடைக்கின்ற ரேர் மினரல்ஸை இது எடுத்துக்கொண்டிருக்கின்றதோ என்ற ஒரு ஐயம் ஏற்படுகின்றது. ஏனென்றால் இமயமலை தொடர்களானது ஒரு அதிகமான வெப்ப சூ சூறைக்காற்றினால் உருவாக்கப்பட்டது போன்றே தெரிகின்றது. ஒவ்வொரு இடத்திலும் அது மண் குவியலாகவும் படிம மலைகளாக இல்லாமல் ஒரு துகள் மலைகளாகவே இருக்கும். ஒரு மன முகலாயர்கள் ஆட்சி காலத்தின் போது கூட தங்க மலைகளாகவோ வெள்ளி மலைகளாகவோ தனித்தனியாக இருந்திருக்கின்றன என்ற தகவல்களும் நாம் பார்க்கின்றோம். அதே போல் அந்த அந்த விஷயங்களில் சிறிது, ஏனென்றால் அமெரிக்கா கூட தன்னுடைய படைகளை கொண்டு வந்து அங்கே இறக்கியிருக்கின்றது. படை சார்ந்த விஷயங்களை மாற்றி எடுத்துச் செல்வதாக கொண்டு செல்வதாக ஏதாவது இது போன்ற விஷயங்களை அவர்கள் செய்கின்றார்களா என்ற ஒரு கண்காணிப்பையும் தேவைப்படுகின்றது. ஏனென்றால் சில விஷயங்கள் புரிந்த அளவிற்கு பூகம்பங்கள் என்றன என்பன எவ்வாறு அந்த தட்டுக்கள் நகருகின்ற பொழுது ஒரு இடத்தில் நடந்தால் அதுக்கு இந்த இடங்களில் தான் அந்த இடங்களில் தான் என்று சில கணிப்புகள் இருக்கும். ஆனால் ஒரு இந்த ஒரு குறிப்பிட்ட இடங்களிலே இட இடத்திலேயும் அதுவும் அந்த இடங்கள் இவ்வாறு சிறு சிறு ரிக்டர் அளவுகோலில் பதியக்கூடிய விஷயங்களாக இருக்கின்ற பட்சத்தில் அது உள்வெடிப்புகளாக வேண்டுமென்றே செய்யப்பட்டதாக இருக்கலாம். அங்கிருந்து இவ்வாறு அந்த மினரல்ஸை எடுப்பதற்கான எவ்வாறு கந்தகத்தை எடுத்தார்களோ அவ்வாறு எடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன என்பதை நாம் இங்கு புரிந்து கொள்ள வேண்டியதாக இருக்கின்றது.
அடுத்ததாக நாம் குஜராத்தில் தற்போது ஒரு பொதுக்கூட்டம் நடக்கப் போகின்றது. அதில் அங்கிருக்கின்ற காவல்துறையானது கூட்டத்தில் எத்தனை பேர் இருக்கின்றார்கள் என்ற ஏஐ கேமராவுடன் ஏஐ பொருத்தி இருபத்தேழாம் தேதி நடக்கின்ற பொதுக்கூட்டத்தை அவர்கள் கட்டுப்படுத்துவதற்கும் செய்வதற்கும் இந்த செயல்திறனை ஈடுபடுத்தப் போவதாக அறிவித்திருக்கின்றார்கள். வரவேற்கத்தக்க ஒன்று. காங்கிரசின் மக்கள் சார்ந்த சிந்தனையை அங்கு செயல்படுத்துகின்றதற்கு நன்றிகள். இப்பொழுது ஞாபகம் வருகின்றது, அமித்ஷா அவர்களை அவதூறாக பேசிவிட்டார்கள் என்று மக்கள் தலைவரான நான் காங்கிரஸ் தொண்டன் ராகுல் காந்தி அவர்களை நீதிமன்றத்துக்கெல்லாம் இழுத்தடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அமித்ஷா அவர்களுக்கு ஒரு சிறிய கேள்வி. அவர் இதை புரிந்து கொண்டதாக அவருடைய செயல்கள் காட்டினால் கூட போதும், யாராவது கேட்டால் நன்றாக இருக்கும். மக்கள் சொத்துக்கும் அரசு சொத்திற்கும் என்ன வித்தியாசம்? அடிப்படை சட்டமானது மக்களுக்கு என்னென்ன விஷயங்களை தந்திருக்கின்றது? அடிப்படை உரிமையாக வீடு, வாசல். இப்பொழுது புல்டோசர் கொண்டு இடிக்கின்றார்களே, அவர்களுக்கு மறு இடத்தில் வாழ்வதற்கான இடங்களை நீங்கள் தயார் செய்துவிட்டு தான் அதை செய்கிறீர்களா? அவைகள் அவர் சொந்த இடங்களாக இருக்கலாம், அல்லது வாடகை இருக்கலாம், அல்லது ஆக்கிரமிப்பு பகுதியாக கூட இருக்கலாம். அவர்கள் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு வாழ்ந்திருந்தால் அந்த வாழ்வாதாரத்தை மதிக்க வேண்டும் என்ற ஒரு வார்த்தைகளும் சட்டத்தில் இருக்கின்றது என்பதை நாம் மறுக்க முடியாது. ஏதோ எனக்கு தெரிந்த, எனக்கு புரிந்த, தெரிந்தல்ல புரிந்த விஷயங்களை தான் இங்கே பதிவு செய்திருக்கின்றேன். சட்ட வல்லுநர்கள், திறமையானவர்கள் அவர்கள் பக்கத்தில் இருப்பார்கள். அமித்ஷாவையெல்லாம் பார்க்கும் பொழுதெல்லாம் மன் கி பாத் பேசிய நரேந்திர மோடி அவர்களே, அவர் அமித்ஷா இருக்கின்றவரை மோடி அவர்களே பிரதமராக இருக்கட்டும் என்ற ஒரு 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 வேண்டுதலை வைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு ஒரு தெளிவான விஷய அரசியல்வாதியாக வானில் மின்னுகின்றார், அவரை ஆதரிக்கின்றார். ஒவ்வொரு மாநா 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 மாகாணங்களிலும் அமெரிக்காவில் உலக எந்த மாதிரியான பிரச்சனைகள் சென்று கொண்டிருக்கின்றன என்று என்று சொல்லுகிற என்ற தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. நியூயார்க், லாஸ் ஏஞ்சல் மற்றும் இரண்டு மூன்று இடங்களில் அந்த வெளியேற்றக்கூடிய, அதாவது சட்டத்திற்கு புறம்பாக திருட்டுத்தனமாக நுழைந்தவர்களை மட்டும்தான் நாங்கள் வெளியேற்றுகின்றோம் என்ற ஒரு தகவலை அவர்கள் பதிவு செய்திருக்கின்றார்கள். அதை அவர்கள் எந்த ஒரு கார்டின் அடிப்படையில் அவர்களை அவ்வாறு சொல்கின்றார்கள் என்ற ஒரு தகவலை அமெரிக்காவின் படி அவர்கள் கொடுத்தால் போதும். ஏனென்றால் உள்ளே வருபவர்கள் கார்டின்றி வர முடியாது. அது போலி கார்டுகளா?
அரச அரசாங்கத்தை ஏமாற்றி வைக்கப்பட்டதா, அல்லது அவர்களை எவ்வாறு அவர்கள் புரிதல் ஒன்று இருக்கின்றது அல்லவா? அதை அமெரிக்கா தன்னுடைய மனிதாபிமான விஷயத்தை உலக மக்களுக்கு எடுத்துக்காட்டினால் ரொம்ப நன்றாக இருக்கும். உக்ரைனில் கரு என்ற கரு என்ற ஒரு நகரத்தில் அதிகமான தாக்குதல்களை அது செய்து கொண்டிருக்கின்றது. அடுத்து உக்ரைனுடைய ஒரு பாய்ச்சல் எவ்வாறு இருக்கும் என்று யாருக்கும் தெரியாது.